بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பில அல்லாஹு தாலா இறக்கி வைத்த அல்லாஹுடைய தீர்ப்பை கொண்டு தீர்ப்பு வழங்காதவனுடைய நிலை என்ன என்பதை பற்றி சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஒவ்வொரு முஸ்லிமும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அல்லாஹுடைய தீர்ப்பு எதுவோ அதற்கு முழுமையாக கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ் ஒன்றை தீர்ப்பாக சொல்லிவிட்டால் அந்த தீர்ப்புக்கு மாற்றமாக வேறொரு தீர்ப்பை அல்லாஹுடைய தீர்ப்பை விட சிறந்ததாக அல்லது அல்லாஹுடைய தீர்ப்புக்கு சமமானதாக அல்லது அல்லாஹுடைய தீர்ப்பு அதுதான் சரி என்றாலும் அதை அப்படியே ஒதுக்கிய நிலையில் ஒரு மனிதன் நடந்து கொள்கிற போது அது அவனை குஃப்ரின் பக்கம் இட்டுச் செல்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமும் அல்லாஹுடைய தீர்ப்பு எதுவோ அதற்கு முழுமையாக கட்டுப்படுகிற போதுதான் அவன் உண்மையான முஸ்லிம் என்கிற அந்த நாமத்திற்கு சொந்தக்காரனாக மாறிவிடுகிறான். முஸ்லிம் என்று சொன்னால் அவன் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவன். அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடத்தல் என்று சொல்கிற போது அல்லாஹுடைய தீர்ப்பு எதுவாக இருக்கிறதோ அதற்கு முழுமையாக நாம் என்ன செய்ய வேண்டும்? விரும்பியோ விரும்பாமலோ கட்டுப்பட வேண்டும். அதாவது விரும்பியோ விரும்பாமலோ கட்டுப்படுதல் என்று சொல்கிற போது நமக்கு விருப்பம் இல்லாமல் கட்டுப்படுதல் என்றால் அது தவறு என்று நமக்கு தெரிகிறது. ஆனால் அதை செய்வதற்கோ அல்லது விட்டுவிடுவதற்கோ நாம் விரும்பாமல் இருக்கிறோம். உதாரணமாக சம்பாத்தியம், வியாபாரம் இருக்கிறது. வியாபாரத்தில் வட்டி என்பது ஹராம் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஆனால் நம்முடைய வியாபாரம் ஒட்டுமொத்தத்தில் பார்க்கிற போது வட்டியில் அது மூழ்கி இருக்கிறது. ஆனாலும் வட்டி ஹராம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த ஹராத்தை விட்டுவிடுவதற்கு நாம் தயங்குகிறோம் அல்லது அந்த பேச்சை, அந்த தீர்ப்பை நாம் எடுப்பதற்கு மறுக்கிறோம். ஏனென்றால் வட்டி ஹராம் என்பதை நாம் எடுத்துவிட்டால் நம்முடைய மொத்த வியாபாரமும் ஹராம் என்கிற நிலைக்கு வந்துவிடும். நம்முடைய வியாபாரத்தை நாம் இழக்க வேண்டிய ஒரு நிலை வந்துவிடும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய அந்த தீர்ப்பை ஒரு மனிதன் அதாவது நிராகரிக்கிறான் அல்லது உதாசீனம் செய்கிறான், அலட்டிக்கொள்ளாமல் இருக்கிறான் என்றால் உண்மையில் அது ஒரு மனிதனுடைய இஸ்லாத்தை பாதிக்கிற அளவுக்கு மிக ஆபத்தான ஒரு காரியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா பொதுவாக அல் குர்ஆனிலே சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை பார்க்கிற போது, வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹ் ஃபஉலாஇக ஹுமுல் காஃபிரூன். அல்லாஹ் இறக்கியவற்றை கொண்டு யார் தீர்ப்பு கொடுக்கவில்லையோ உலாஇக ஹுமுல் காஃபிரூன், அவர்கள் நிராகரிப்பாளர்கள், அவர்கள் தான் நிராகரிப்பாளர்கள் என்று இறைவன் சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் இறக்கியதை கொண்டு தீர்ப்பு வழங்கவில்லை என்றால், அல் குர்ஆனுடைய சட்டத்திற்கு ஒரு மனிதன் கட்டுப்படவில்லை என்றால், அல் குர்ஆன் சொல்கிற சட்டத்தை கொண்டு ஒரு மனிதன் தீர்ப்பு கொடுக்கவில்லை என்றால், அவனுடைய நிலை இறை மறுப்பை உண்டு பண்ணுகிற ஒரு நிலையாக மாறிவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அல்லாஹ் இறக்கி வைக்காததை வைத்து தீர்ப்பு வழங்குவது குஃப்ர் என்று இந்த வசனத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்கிறோம். இந்த குஃப்ரை பொறுத்தவரையில் இரண்டு விதமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் முதலாவது குஃபுர் அக்பர் என்று சொல்கிற இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றுகிற குஃப்ரை ஏற்படுத்துகிற ஒரு நிலைக்கு அல்லாஹுடைய தீர்ப்பை கொண்டு தீர்ப்பு வழங்காமல் இருப்பது கொண்டு செல்லும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது சிறிய குஃப்ரை உண்டு பண்ணக்கூடியது, இது இஸ்லாத்தை விட்டு ஒரு மனிதனை வெளியேற்றாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெரிய குஃபுர் ஏற்படுகிற சந்தர்ப்பங்களாக நாம் பார்க்கிற போது, முதலாவதாக அல்லாஹ் இறக்கி வைத்ததை கொண்டு தீர்ப்பு செய்தல் அல்லது தீர்ப்பு கொடுத்தல் அது அவசியம் கிடையாது என்று ஒரு மனிதன் நினைக்கிறான். அல்லாஹுடைய சட்டத்தை, அல்லாஹுடைய தூதருடைய சட்டத்தை கொண்டு நாம் தீர்ப்பு கொடுப்பது கட்டாயம் கிடையாது, அதை நாம் எடுக்கலாம் எடுக்காமல் விடலாம் என்று நினைத்தால் அது இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுகிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு சிந்தனை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று தனது இஷ்ட பிரகாரம் தன்னுடைய விருப்பப்படி வாழலாம் என்று ஒரு மனிதன் நினைக்கிறான். அதாவது இஸ்லாத்திலே ஒரு மனிதனுடைய வாழ்வில் எதை எடுக்க வேண்டும் எதை எடுக்கக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. எனவே ஒரு மனிதன் விபச்சாரம் ஹராம் என்று சொல்கிறது. விபச்சாரம் ஹராம் என்று சொல்கிற போது நமக்கு விரும்பினால் விபச்சாரத்தை ஹராம் என்று எடுக்கலாம், விருப்பம் இல்லை என்றால் அதை நமக்கு ஹலாலாக்கி கொள்ளலாம் என்று ஒரு மனிதன் நினைக்கிறான் என்றால், ஒரு மனிதன் விபச்சாரம் ஹராம் என்று அல்லாஹுடைய தீர்ப்பு இருக்கும் போது இல்லை ஹராம் கிடையாது, அது என்னை பொறுத்தவரையில் அது ஹராம் கிடையாது, அது ஆகுமானது என்று ஒரு மனிதன் கருதினால் அவன் இறை மறுப்பாளன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இறை சட்டம், இறைவனுடைய சட்டம், இஸ்லாத்தினுடைய ஒரு சட்டத்தை ஒரு மனிதன் இழிவுபடுத்துகிறான் அப்படி என்றால் இஸ்லாத்தினுடைய அந்த தீர்ப்பை எடுப்பதற்கு அவன் மறுக்கிறான். இஸ்லாம் சொல்கிற தீர்ப்பை கொண்டு தீர்ப்பு வழங்குவதற்கு அவன் பின்வாங்குகிறான், தீர்ப்பை கொடுக்காமல் இருக்கிறான். இஸ்லாம் சொல்கிற தீர்ப்பை கொண்டு தீர்ப்பு வழங்காமல் இருக்கிறான். இஸ்லாத்தினுடைய தீர்ப்பை இழிவுபடுத்துகிறான், அதை கேவலமாக பார்க்கிறான், பொருத்தமற்ற ஒன்றாக பார்க்கிறான் என்றால் இதுவும் இஸ்லாத்தை விட்டு வெளியேற்ற காரணமாக மாறிவிடும். அதே போன்று ஏனைய சட்டம், மனிதனாக உருவாக்கிய சட்டங்கள், அன்றாட வாழ்வில் மனிதன் ஏற்படுத்தி கொள்கிற சில மாற்றங்கள் இறைவன் சொல்கிற தீர்ப்பை விட சிறந்தது என்று ஒரு மனிதன் கருதுகிறான், அல்லது இஸ்லாத்தினுடைய தீர்ப்பு இப்போதைய காலத்திற்கு அது பொருத்தம் கிடையாது என்று ஒரு மனிதன் கருதுகிறான் என்றால் அதுவும் குஃப்ரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது. அதாவது இஸ்லாத்தினுடைய சில சட்டத்திட்டங்களை ஒரு மனிதன் இது இந்த காலத்துக்கு பொருத்தம் கிடையாது, இதை விட மனிதர்கள் நாமெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுப்போம், நாம் எடுக்கக்கூடிய அந்த முடிவு அல் குர்ஆனுடைய முடிவுக்கு பொருத்தமாக இருக்கும், அதை விட சிறந்ததாக இருக்கும். உதாரணமாக ஒரு மனிதன் களவெடுத்தால் கையை வெட்ட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இப்போது களவெடுத்தால் கையை வெட்டுவதா இல்லையா என்கிற ஒரு வாத பிரதிவாதம் வருகிற போது பலர் சேர்ந்து முடிவெடுக்கிறார்கள். நாட்டினுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சேர்ந்து இல்லை, கையை வெட்ட தேவையில்லை, அதற்கு மாற்றமாக வேறொரு தீர்ப்பை நாம் வழங்குவோம் என்று சொல்கிற போது அது எதற்கு சமனாக இருக்கிறது? கை வெட்டுவது பொருத்தம் கிடையாது, கை வெட்டுவது அவசியம் கிடையாது, அதற்கு பதிலாக வேறொரு தீர்ப்பை எடுப்போம் என்று ஒரு மனிதன் கருதுகிற போது அது இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுகிற ஒரு நிலைக்கு கொண்டு போய்விடும். அல்லாஹுடைய தீர்ப்பு பொருத்தமற்றது, அல்லாஹுடைய தீர்ப்பு எந்த காலத்துக்கும் பொருந்தாதது என்கிற ஒரு சிந்தனையை அது ஏற்படுத்தி விடுகிறது. அதனால் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுகிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஐந்தாவதாக பார்க்கும்போது அல்லாஹ் இறக்கி வைக்காதை வைத்து தீர்ப்பு வழங்குவதன் மூலம் காபிர்களையும் முனாஃபிக்குகளையும் ஒரு மனிதன் திருப்திப்படுத்த நாடுகிறான். அதாவது அல்லாஹுடைய தீர்ப்பை செயல்படுத்தினால், அல்லாஹுடைய தீர்ப்பை கொண்டு தீர்ப்பு கொடுத்தால் அது இறை மறுப்பாளர்களை, முனாஃபிக்குகளை அது பகைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும், அவர்களை பகைக்க வேண்டி ஏற்படும் என்பதற்காக வேண்டி அல்லாஹுடைய தீர்ப்பை ஓரம் தள்ளிவிட்டு அந்த முனாஃபிக்குகளை அல்லது காபிர்களை, முஸ்லிம் அல்லாதவர்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹுடைய தீர்ப்பை மாற்ற நினைப்பது அது கூட இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுவதற்கு காரணமாக அமைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது மிக ஆபத்தான ஒரு விடயம். அல்லாஹுடைய தீர்ப்பை உதாசீனம் செய்வது, இழிவுபடுத்துவது அல்லது அல்லாஹுடைய தீர்ப்பை விட மற்றொன்று சிறந்தது என்று கருதுவது, இதெல்லாம் ஒரு மனிதனை குஃப்ரிலே கொண்டு போய் போடுவதற்கு காரணமாக அமைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று சிறிய குஃப்ர் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பத்தை நாம் பார்க்கிற போது அல்லாஹ் இறக்கி வைப்பதை கொண்டு, அல்லாஹுடைய தீர்ப்பை கொண்டு தீர்ப்பு வழங்குவதுதான் சிறந்தது, அதுதான் கடமை என்று தெரிந்து கொண்டு ஒரு மனிதன் என்ன செய்கிறான், அதுக்கு மாற்றமாக நடக்கிறான். உதாரணமாக மற்றவர்களுடைய குறைகளை பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. அதுதான் இஸ்லாத்தினுடைய தீர்ப்பு, இறைவனுடைய தீர்ப்பு அதுதான். இருந்தாலும் அந்த தீர்ப்பை அதுதான் உண்மையான தீர்ப்பு என்று ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டு அதற்கு மாற்றமாக நடக்கிறான், புறம் பேசுகிறான், பொய் சொல்லக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது, பொய் பேசுகிறான். இப்படியான சந்தர்ப்பங்களில் அது குஃப்ரை ஏற்படுத்தி விடாது. அது அல்லாமல் மேலே நாம் பார்த்த விடயங்கள், இந்த ஐந்து விடயங்கள், அதே போன்று இது போன்ற அமைப்பில் உள்ள அனைத்துமே ஒரு மனிதனை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுவதற்கு காரணமாக அமைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு மனிதன் அல்லாஹுடைய தீர்ப்பை கொண்டு தீர்ப்பு கொடுக்கிற போது அல்லது அல்லாஹுடைய தீர்ப்பை அவனுடைய பல முயற்சிகளுக்கு பிறகும் அல்லாஹுடைய தீர்ப்பு, அவனுடைய தீர்ப்பு அல்லாஹுடைய தீர்ப்புக்கு நேர்மாறாக அமையவில்லை என்றால் அப்படியான நிலையில் அவனுக்கு கிடைக்கிற கூலி என்ன என்பதை நாம் பார்க்கிற போது, ஒரு மனிதன் தன்னுடைய முழு முயற்சியையும் அவன் செலவு செய்து அல்லாஹுடைய இறை சட்டத்தை, அல்லாஹுடைய தீர்ப்பை அடைந்து கொள்ள முயற்சி செய்கிறான். ஆனால் அவனால் அதை அடைய முடியாமல் என்ன செய்கிறான்? தவறான தீர்ப்பை அவன் கொடுத்து விடுகிறான். அதாவது ஒரு அறிஞர், மார்க்க அறிஞர் அல்லது ஒரு மனிதன் அல்லாஹுடைய மார்க்க தீர்ப்பு என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு தன்னுடைய முழு முயற்சியையும் செய்கிறான். உதாரணமாக ஒரு பாவனனை, ஒரு சாதாரணமான ஒரு மனிதனை பொறுத்தவரையில் ஒரு காட்டு பிரதேசத்துக்கு செல்கிற போது தொழுகையுடைய நேரம் வருகிறது. தொழுகையுடைய நேரம் வந்தால் கிபிலாவை முன்னோக்கி என்ன செய்ய வேண்டும்? தொழுகையில் ஈடுபட வேண்டும். எந்த திசையில் கிபிலா இருக்கிறது என்பது அவனுக்கு தெரியாமல் இருக்கிறது. எனவே அந்த நேரத்திலே அவன் என்ன செய்கிறான்? முயற்சி செய்கிறான். எந்த திசையில் இருக்கும் என்பதை அறிந்து கொள்வதற்காக முயற்சி செய்கிறான். தன்னால் முடியுமான முயற்சிகளை செய்கிறான். செய்துவிட்டு கடைசியாக இந்த பக்கம்தான் கிபிலா இருக்கும் என்று நினைத்துக் கொண்டு தொழுகையில் ஈடுபடுகிறான். ஆனால் உண்மையில் கிப்லா என்பது எதிர் திசையில் அல்லது வேறொரு திசையில் இருக்கிறது. எனவே இந்த இடத்திலே அவன் கிப்லாவுடைய திசையில் நோக்கி தொழுகையில் ஈடுபடவில்லை. இருந்தாலும் அந்த நேரத்திலே, அந்த இடத்திலே அல்லாஹு தஆலா அந்த மனிதனை அவனுடைய தொழுகையை அங்கீகரிக்க முடியாது என்று சொல்லவில்லை. அல்லாஹ் அவனுடைய தொழுகையை அங்கீகரிக்கிறான், அவனுடைய முயற்சிக்கு கூலி கொடுக்கிறான். எனவே அதே போன்று ஒரு மார்க்க அறிஞரை பொறுத்தவரையில் அல்லாஹுடைய தீர்ப்பு, இப்போது நவீன காலத்திலே புதிய புதிய சட்டங்கள், புதிய புதிய சந்தேகங்கள் ஏற்படுகிறது. மார்க்க தீர்ப்பு, மார்க்க ஃபிக்குடைய விடயங்களில், ஜக்காத்துடைய விடயங்களிலே புதிய புதிய குழப்பங்கள், புதிய புதிய பிரச்சனைகள் வருகிறது. அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை எப்படி காணுவது, அல் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் எப்படியான தீர்ப்பை எடுப்பது என்கிற சில கட்டங்கள் வருகிற போது ஒரு அறிஞர் என்ன செய்கிறார்? அல் குர்ஆனை ஹதீஸை வைத்து ஆய்வு செய்கிறார். தன்னுடைய முழு முயற்சியையும் செய்கிறார். செய்துவிட்டு கடைசியாக ஒரு தீர்ப்புக்கு வருகிறார். இதுதான் அல்லாஹுடைய தீர்ப்பாக இருக்க முடியும் என்கிற ஒரு நிலைக்கு வருகிறார். ஆனால் அதற்கு மாற்றமானதுதான் அல்லாஹுடைய தீர்ப்பாக இருக்கிறது என்றால் அவர் வேண்டும் என்று அந்த தீர்ப்பை கொடுக்கவில்லை, தன்னுடைய முழு முயற்சியையும் அதில் செலவு செய்கிறார். எனவே அப்படியான சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தஆலா அவருடைய அந்த முயற்சிக்கு, அந்த இஜ்திஹாதுக்கு ஒரு கூலி கொடுக்கிறான். அதே நேரம் இஜ்திஹாத் செய்து ஒரு மனிதன் சரியான தீர்ப்பை அடைகிற போது அவருக்கு 2 கூலி கொடுக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இது அல்லாஹுடைய தீர்ப்பை அடைந்து கொள்வதற்கான முயற்சியிலே அவன் அல்லாஹுடைய தீர்ப்பை தான் எடுக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு இந்த மனிதன் வருகிறான். அல்லாஹுடைய தீர்ப்பை உதாசீனம் செய்ய வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் கிடையாது. எனவே இந்த இடத்திலே அவருடைய முயற்சிக்கு அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? கூலி கொடுக்கிறான். அதே போன்று இந்த அதாவது ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் ஞானியாக இருக்கிறான், ஆனால் அல்லாஹ் சொல்கிற சட்டத்தை கொண்டு அவன் தீர்ப்பு வழங்காமல் இருக்கிறான், அல்லாஹுடைய தீர்ப்புக்கு மாற்றமாக தீர்ப்பு கொடுக்கிறான் என்றால் அவன் நரகம் செல்வான் என்று ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று ஒரு மனிதன் அறிஞனாக இருக்கிறான், ஆனால் அவன் அறிந்த சத்தியத்திற்கு மாற்றமாக தீர்ப்பு கொடுக்கிறான், அவனும் நரகத்திற்கு செல்வான் என்கிற செய்தியை சொல்கிறார்கள். எனவே நீதியின்றியும் அறிவற்ற நிலையிலும் தீர்ப்பு வழங்கினால் அவன் நரகில் இருக்க மிக தகுதியானவன். இது ஒரு மனிதனின் பிரச்சனையின் போதுள்ள ஒரு சட்டமாக இருக்கிறது. அல்லாஹுடைய தீர்ப்பை ஒரு புறம் வைத்துவிட்டு நீதி இல்லாமல் அறிவற்ற நிலையிலே ஒரு மனிதன் தீர்ப்பு கொடுத்தால் அவன் நரகம் செல்வான் என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே அல்லாஹுடைய தீர்ப்பு எது என்பதை ஒரு மனிதன் தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்து அதில் தவறிழைக்கிற போது அல்லாஹ் அவனுக்கு கூலி கொடுக்கிறான். அதே நேரம் அல்லாஹுடைய தீர்ப்பு இதுதான் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு மாற்றமாக அவன் ஈடுபடுகிற போது அது அவனை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுகிற அளவுக்கு பாரதூரமான ஒரு செயலாக மாறிவிடுகிறது. முஸ்லிம்களுடைய விடயத்திலே சத்தியத்தை அசத்தியமாகவும், சுன்னாவை பிதுஅத்தாகவும், பிதுஅத்தை சுன்னாவாகவும், நன்மையை தீமையாகவும், தீமையை நன்மையாகவும் தீர்ப்பு கொடுக்கக்கூடியவன், அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஏவியதை தடுக்கக்கூடியவன், அல்லாஹும் அவனுடைய தூதரும் தடுத்தவற்றை ஏவுகிறவன். இப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஒரு வித்தியாசமான ஒரு தீர்ப்பை வேறொரு அமைப்பில் அல்லாஹ் அவர்களுக்கு தீர்ப்பு கொடுக்கிறான். லஹுல் ஹுக்மு வ இலைஹி துர்ஜவுன். அவனுக்கே தீர்ப்பு கொடுப்பது, தீர்ப்பு அல்லாஹுக்கே உரியது, அவனே அதற்கு தகுதியானவன். வ இலைஹி துர்ஜவுன், அவனிடமே நீங்கள் அனைவரும் மீளுவீர்கள் என்று இறைவன் சொல்கிறான். ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா, அல்லாஹு தஆலா அவன்தான் தன்னுடைய தூதரை நேர்வழியை கொண்டு அனுப்பி வைத்தான். வதீனில் ஹக்கிலி யுத்ஹிரஹு அலா தீனி குல்லி, அவன் சத்தியமான மார்க்கத்தை கொண்டு ரசூல்மார்களை அனுப்பி வைத்தான். அது அல்லாத ஏனைய மார்க்கங்களை விட அதை மேலோங்க செய்வதற்காக ரசூல்மார்களை அனுப்பி வைத்தான். வகஃபா பில்லாஹி ஷஹீதா, அல்லாஹுவே சாட்சியாக இருப்பதற்கு போதுமானவன் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான். எனவே அல்லாஹுடைய தீர்ப்பு எது என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதற்கு மாற்றமாக செயல்படுவது நம்மை குஃப்ரின் பக்கம் இட்டுச் செல்வதற்கு காரணமாக அமைந்துவிடும். ஷேக் முகமது இப்னு இப்ராஹிம் அவர்கள் சொல்கிறார்கள், நம்பிக்கை இருக்கின்ற நிலையில், அதாவது மூமினாக இருக்கிற நிலையில் இறைவனின் தீர்ப்பல்லாத ஒன்றை தீர்ப்பாக எடுப்பது சிறிய குஃப்ராக இருக்கிறது. அவன் ஒரு பாவியாக இருக்கிறான். இறைவனின் சட்டம் நேர்மையானது, நீதியானது. இறை நியதிகளை ஒழுங்கமைக்க வேண்டும் என கூறுவதும் அதை தரம் குறைந்ததாக நோக்குவதும் குஃப்ராக இருக்கிறது. அல்லாஹுடைய இறை நீதி, இறைவனுடைய சட்டம், அதை ஒழுங்கு அமைக்க வேண்டும், அதை மறுசீரமைக்க வேண்டும், அதை அல்லது அது தரம் குறைந்ததாக இருக்கிறது என்று ஒரு மனிதன் கருதினால் அது பெரிய குஃப்ரை இட்டுச் செல்லக்கூடியதாக மாறிவிடுகிறது. எனவே அல்லாஹ்வுடைய தீர்ப்பை பொறுத்தவரையில் அல்லாஹ் தீர்ப்பு கொடுத்து அல்லாஹ்வுடைய தீர்ப்புக்கு மாற்றமாக ஒரு மனிதன் தீர்ப்பு கொடுக்கிறான் என்றால் அது இரண்டு விதமான குஃப்ரை ஏற்படுத்துகிறது. அதில் முதலாவது பெரிய குஃப்ரை ஏற்படுத்துகிறது. அதாவது இஸ்லாத்தை விட்டும் அவனை வெளியேற்றி விடுகிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு குற்றமாக அது இருக்கிறது. அதுதான் நாம் மேலே பார்த்த அல்லாஹ்வுடைய தீர்ப்பை இழிவாக கருதுவது, அல்லாஹ்வுடைய தீர்ப்பை கேவலமாக பார்ப்பது, அல்லது இந்த காலத்திற்கு பொருத்தமற்றது என்று பார்ப்பது, அல்லது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட தீர்ப்புக்கு நிகராக சரிசமமாக இருக்கிறது, அல்லது அல்லாஹ்வுடைய தீர்ப்பை கொண்டு தீர்ப்பு கொடுப்பது அவசியம் கிடையாது, நம்முடைய இஷ்டப்படி நாம் வாழ முடியும், வாழலாம் என்று கருதுவது, இவை அனைத்தும் இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய மிக ஆபத்தான சிந்தனைகள், ஆபத்தான சந்தர்ப்பங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தஆலா அவனுடைய மார்க்கத்தை கொண்டு அவனுடைய மார்க்கம் சொல்கிற அடிப்படையிலே எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தீர்ப்பு எதுவோ அதுதான் சத்தியம், அதுதான் நீதியானது என்கிற அந்த உண்மையான நம்பிக்கையை நாம் நம்மிடத்திலே வரவழைத்துக் கொள்ள வேண்டும். நாம் அந்த சத்தியத்தின் மீது கடைசி வரைக்கும் நிலைத்திருக்க வேண்டும். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.